பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான பணிவு வணக்கம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்கு அப்படின்னா, டப்பிங் யூனியனுடைய 2024-26 தேர்தலுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் தேர்தல் வாக்குறுதியை நான் வெளியிட போகிறேன். இன்னைக்கு 2007ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி South Indian cine television artist and dubbing artist யூனியனில் நான் என்னை உறுப்பினராக்கி கொண்டேன். ஹபீபுல்லாவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தினுடைய மேலே தான் அந்த மாடி இருக்கிறது. 15,000 ரூபாய் அன்னைக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸு, அது டெபாசிட் பணம், இது ரீஃபண்டபிள் கிடையாது. ராதாரவி அண்ணனுடைய காலில் விழுந்தோ அல்லது யாருடைய சிபாரிசும் இல்லாமல் சொந்த பணத்தை 15,000 ரூபாய் கட்டி நான் உறுப்பினராகி இன்றோடு 17 வருடங்கள் ஆகிறது. 2800க்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய உரிமைக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறைக்கான ஒரு புதிய தத்துவத்தையும் ஒரு புதிய சித்தாந்தத்தையும் தூக்கித்தான் நான் இன்று தலைவர் ராதாரவி அவர்களை எதிர்த்தும் அவருடைய அணியை எதிர்த்தும் தலைவர் வேட்பாளருக்காக போட்டியிட்டிருக்கிறேன். இப்ப எனக்கு இதுக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அவர்கள் எனக்கு கட்டம் கட்டுவார்கள், என்ன கார்னர் பண்ணுவாங்க. ஏனால் என்னோடு கூட பயணப்படுகிற 20க்கும் மேற்பட்ட இன்சார்ஜுகள் யாரும் கேட்பதில்லை. அவர்கள் சொல்லுவதற்காக கைதட்டி கொண்டு தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். என்னால் ஒரு அளவுக்கு மீறி போகும் பொழுது நான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது. எதிரணியிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது, நீங்கள் செக்ரட்டரிக்கு நில்லு குணா, இல்லை வைஸ் பிரசிடென்ட்டுக்கு நில்லு, இல்லாட்டினா ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு நில்லுனாங்க. பதவி ஆசை எனக்கு கிடையாது, பதவி வெறி எனக்கு கிடையாது. என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரம், உரிமை அது மீட்கப்படணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் தனியாக களத்தில் நிற்கிறேன். தோல்வியோ வெற்றியோ அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியர் என்ன சொல்லுகிறார், இவன் தலைவரை ஏற்று நிற்கிறான், ஒரு 10 ஓட்டு வாங்குவானா, ஒரு 20 ஓட்டு வாங்குவானா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பேசுறவங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க தோக்குறனா ஜெயிக்கிறனா அப்படின்றது முக்கியம் இல்லை, களத்தில் நிற்கிறனா அதான் முக்கியம். எதிர்த்து கேட்கிறேன், யாருக்காக? என் மக்களுக்காக, என் சக தொப்புள் கொடி உறவுகளுக்காக. ஒரு ஃபைட் வாய்ஸ் கொடுக்குறோம். ஏன் நான் கட்டடத்தில் ரத்தம் இருக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு ஹீரோ 10-20 பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹீரோ 10-20 பேர் அடிக்கிறாரு அப்படின்னா இந்த ஃபைட் வாய்ஸ் 8 பேர் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஹீரோ 150 பேர் அடிப்பான். இப்படி ஃபைட் கொடுக்கணும். 8 ஃபைட்டு கொடுக்கும்போது அவனுக்கு ரத்தம் கக்கிருங்க. 4000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு 8 ஃபைட்டுக்கு 800 பேர் அடிக்கணும். அது டப்பிங் கலைஞர்களுக்கு தெரியும். உதாரணமா ஒரு 7வது மாடியில் ஒரு சண்டை காட்சி நடக்குது அப்படின்னா, ஏன் இதை நான் பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்துறேன்னா, ரெண்டு பக்கமும் ஊழல் பண்ணிட்டு அவர் இவங்களை குறை சொல்ல, இவங்க அவங்கள குறை சொல்ல, பதவி வெறி பிடிச்சி அப்படிதான் இருக்காங்க ஒழிய டப்பிங் கலைஞருடைய வாழ்வாதாரம் அவருடைய அடிப்படை என்னன்னு யாருக்குமே தெரியல. ஒரு தலைவன் சொல்றோம், யாரு? மெழுகுவர்த்தி போன்றவன் தான் தலைவன். தன்னை உருக்கி பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடியவன் தான் தலைவன். அப்படிப்பட்ட தலைவர் தான் கருமை வீரர் காமராஜர்.
வந்த பிரதமர் பதவியை தூக்கி எறிந்தார். சாகும் பொழுது சட்டப்பையில 110 ரூபா வச்சிருந்தாருங்க. அவர் தலைவர். புதிய உறுப்பினர்கள் 500 பேர், 5 கோடி ரூபாய் ஊழலுங்க. அதாவது ஒரு உறுப்பினருக்கு 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், இப்படி 500 உறுப்பினர்களுக்கு மேல் சேர்த்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஊழல் செய்திருக்கிறார்கள். இதை கேள்வி கேட்டால் யாருக்கும் பதில் சொல்வதில்லை. நான் நேரத்தை கருதி உங்களுக்கு சீக்கிரமாக போயிடுறேன். கிரிக்கெட் போட்டி, இதுல வந்து 8.5 லட்சம் ரூபா காலி பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட் யாரு கேட்டா? என் யூனியனுடைய தொப்புள் கொடி உறவுகள் கொரோனா காலங்களிலே அல்லது மழை பேரிடர் காலங்களிலே ஒரு 500 ரூபா கொடுக்க அருகதை இல்லாத இந்த யூனியன், ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்க கூடாத ஒரு யூனியன் தேர்தல் செலவுக்காக இவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட் போட்டிக்கு 8.5 லட்சம் ரூபாய் யாருங்க கேட்டா? இப்ப கிரிக்கெட் விளையாடுன எல்லாரும் சச்சின் டெண்டுல்கர் ஆயிட்டாங்களா? அவர்களுக்கு நேரத்தை போக்குவதற்காக 8.5 லட்சம் ரூபாய் முறைகேடு செய்திருக்கிறார்கள். பேட்மிண்டனுக்கு அதே மாதிரி. இப்படி என்னுடைய உறவுகளுடைய பணமெல்லாம் விரயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த 37 வருஷமா அவர் வந்து ஒரு 6, 7, 8 பீரியடில் அவர் தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் கை காட்டுறவங்க தான் தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, அவர் கேட்குற சரியான கேள்வி, அப்பெல்லாம் நிர்வாகம் நல்லபடியாக போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் நம்பினேன், நான் கூட இருந்தேன். என்னைக்கு கட்டடத்தை இடிச்சாங்களோ, என்னைக்கு என் உறுப்பினருடைய கோவிலை இடிச்சாங்களோ, அன்னைக்கு வந்து தவறு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ என்னன்னா தவறு வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அவர் கேட்ட மாதிரி ஏன் இதுக்கு முன்னாடி நிக்கலனா, அதுக்கு முன்னாடி எனக்கு நிக்கணும்னு தோணலை. இப்பொழுது காலத்தின் கட்டாயம் நான் நிக்கிறேன். ஏன்னா கேள்வி கேட்ட 13 உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் தூக்கியிருக்காங்க. சங்கீதான்ற ஒரு பொண்ணு வந்து அபியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த அயோக்கிய பையன் நீ படுக்க வந்தாதான் உனக்கு நான் வேலை கொடுப்பேன்னு சாட்சி சொல்லியிருக்கான். அவனை ஒரு நிர்வாக செருப்பை கொண்டு அடிச்சிருக்கணும்ல. எங்களுக்கு இப்பதான் தெரியுது. நீங்க இப்ப கேள்வி கேட்கறீங்க, ஏன் இதுக்கு முன்னாடி எங்க போனீங்கன்னு. இதுக்கு முன்னாடி தகவல் வரல. நானும் ஒரு குற்றவாளி தான். ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு 2 வீலர் வாங்குறோம். லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்ஜினோட நம்பரும் லைசன்ஸ் அந்த புக்கில் இருக்க நம்பரும் கரெக்டாக இருக்கா, டயர் நல்லா இருக்கா, ஆக்சிலேட்டர் கொடுத்தா நல்லா போகுதா, இதெல்லாம் தாண்டி ஒரு மெக்கானிக்கரை கூப்பிட்டு நம்ம ஓட்டி பார்த்து அந்த வண்டியை வாங்குறோம். அப்போ ஒரு 2800 உறுப்பினர்களுடைய ஒரு தாய் வீடு ஒரு கோவிலை எத்தனைக்கு எத்தனை இருக்கு, கிழமை இருக்கு எவ்வளவு, வடகிழக்கு இருக்கு எவ்வளவு, இதுல என்ன மாதிரி கட்டலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டலாமா, செகண்ட் ஃப்ளோர் கட்டலாமா, தேர்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்கு அப்ரூவல் இருக்கா, இது தெரிஞ்சிருக்கணுமா? கொஞ்சமாவது அறிவு வேணும். ஒரு இடம் வாங்குறியே, ஓ வீடு வாங்கும் போது எப்படி வாங்கியிருப்ப? உங்க சொந்தமான இடம் வாங்கும் போது இப்படி தான் வாங்கியிருப்பீங்களா? சந்தாங்க, இந்த முக்கியமான விஷயங்க. சந்தா வந்து எங்களுக்கு 250 ரூபா. சேம நலநிதி கட்டுனா 450 ரூபா. சேம நல நிதி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது கட்டுனா டப்பிங் கலைஞருடைய பிள்ளைங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் தருவாங்க. டப்பிங் கலைஞரோட அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ்னா ஒரு 30,000 ரூபா தருவாங்க. இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு 30,000 ரூபா தருவாங்க. அதுக்கு தான் சேம நல நிதி. இங்கே என்ன ஃப்ராடுனா, இதுதான் 1459 ஓட்டுக்கான லிஸ்ட்டுங்க. இதில் வந்து பாருங்க, சந்தா எப்படி கட்டி எப்படி அவமானப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஜோசப் விஜய், யாரு? இளைய தளபதி விஜய், 17/9, 7th cross street, Shastri Nagar, Vijayashanti 4 reason first floor, Adyar. இவருக்கு போய் 250 ரூபாய் கட்டி வச்சிருக்காங்க.
28835 இந்த நம்பர்ல 70 பேருக்கு இவங்க வந்து 280 ரூபா சந்தா கட்டியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம். ஒரு 250 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய் ஒரு 200 250 ரூபா கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மாநில சீடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் அவமானப்படுத்தலாமாங்க? கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரு நபர் வருஷம் வருஷம் 15,000 ரூபாய் தர்றாரு, அதுல கட்ட முடியாதவங்களுக்கெல்லாம் கட்டுவோனாரு. விஜய்க்கு என்ன கட்ட முடியாதாங்க? என்னுடைய தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, 2024-26 டப்பிங் யூனியன் சிக்காடு தேர்தல், இது தேர்தல் வாக்குறுதி அல்ல, தேவையான வாக்குறுதி. 1, சங்க நிர்வாகிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டி கேள்வி கேட்ட காரணத்திற்காக சங்கத்தால் நீக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து போராடி கொண்டிருக்கும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் மீண்டும் சேர்க்கப்படுவார்கள். இதுக்கு உங்களுக்கு நான் டெபனிஷன் கொடுத்துட்டேன். இரண்டாவது, குரூப் வாய்ஸ், அதாவது கிரௌட் வாய்ஸ் யூனியனிலிருந்து சொல்லப்படுவது போல் பிட் வாய்ஸும் யூனியனிலிருந்து சொல்லப்படும். இதனால என்னன்னா, நிறைய டப்பிங் கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை ஒரு சர்க்குலேஷன், ஒரு சுழற்சியின் அடிப்படையில் நான் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்கேன். மூணாவது, குரூப் வாய்ஸுடைய சம்பளம் இன்னைக்கு 1105 ரூபாய். நான் தலைவராக வெற்றி பெற்றால் 2200 ரூபாய் என்னால் நிச்சயமாக தயாரிப்பாளர்மிருந்து ப்ரொடியூசர் கவுன்சிலிருந்து பெப்சிலிருந்து பேசி நிச்சயமாக என்னால் பெற்றுத்தர முடியும். இதெல்லாம் சாத்தியமாகிற விஷயம்தான். அடுத்து, 60 வயதிற்கு மேற்பட்ட டப்பிங் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் ரிட்டையர்மெண்ட் வழங்கப்படும். தற்போது இருக்கின்ற உறுப்பினர்களின் வேலை வாய்ப்பினை கருதி புதிய உறுப்பினர்கள் 2 ஆண்டுகளுக்கு சேர்க்கப்பட மாட்டாது. இப்பவே 2800 உறுப்பினர் இருக்காங்க. இதுல நல்லா பேசக்கூடியவங்க 500-600 பேர் இருக்காங்க. நல்லா வடிகட்டினோம்னா நல்ல டேலண்ட் பர்சன் ஒரு 300-400 பேர். மறுபடியும் நான் புதிய உறுப்பினர்களை சேர்த்தேன்னா இருக்கிற சங்க உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போயிடும். ஸோ அதனுடைய அடிப்படையில் 2 ஆண்டுகளுக்கு வந்து புதுசாக வந்து யூனியன் மெம்பரை நான் சேர்க்க மாட்டேன். அடுத்து, யூனியனில் சம்பளம் வாங்க வருகை தரும் முதியோர்களுக்கு அருகில் இருக்கும் பஸ் நிறுத்தத்திற்கு செல்ல யூனியன் மூலமாக இலவச ஆட்டோ ஏற்பாடு செய்யப்படும். இதை நீங்கள் நல்லா முக்கியமாக கவனிச்சுக்கணும். இப்போ தேனாம்பட்டிலேருந்து ஒரு வயசான அம்மாவோ ஐயாவோ 60 வயசுக்கு மேலே ஒரு 1100 ரூபா சம்பளத்தை வாங்க வராங்கன்னா அங்கே 10% பிடிச்சிருவாங்க, மீதம் 980 ரூபா கிடைக்கும். ஒருவேளை விஜயராபுரத்தில் அங்கே அந்த பில்டிங் வந்து வாங்கிட்டு அங்கேருந்து அவங்க பஸ் ஏறணும் அப்படின்னா வடபழனி டிப்போக்கு தான் போகணும். அப்போ அவங்க ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ செலவு பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அவங்களுடைய உடல்நலத்தை கருதி டப்பிங் யூனியனில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி என் உறுப்பினர்களை, என் தாய் தகப்பன்மார்களை ஏற்றி கொண்டு இலவசமாக கொண்டு போய் டிப்போல இறக்கி விட்டுருவேன். அது வாடகைக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து, நம் உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு அவசர மருத்துவ உதவிக்கு வட்டியில்லா கடன் ரூபாய் 25,000 முதல் 50,000 வரை வழங்கப்படும். 40 வருஷம் ஆட்சி செஞ்சேன் ஆட்சி செஞ்சேன், நான் சிங்கம் சிங்கம்னார்ல, நான் சிறுத்தை, விடுதலை சிறுத்தை, இந்த டப்பிங் கலைஞர்களுக்காக விடுதலையை வாங்கி வர சிறுத்தை. 2011ஆம் ஆண்டு வந்த தகவலை நான் RTI மூலமாக லேபர் கமிஷனிலிருந்து எடுத்து வைத்திருக்கிறேன். இதை எல்லோருக்கும் நான் அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறேன்.
Total consideration as per agreement of sale dated 25th January 2011. இந்த கட்டடத்தை இவர்கள் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் 67 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியதாக இங்கே லேபர் கமிஷனிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம், இந்த கட்டடம் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இடம். அதை விற்றவர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் விலை கொடுத்து வாங்கியது வெறும் 47,50,000. ஆக 67 லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். இதிலேயே குறைந்தபட்சம் 20 லட்சம் ரூபாயை அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். எப்படி இலங்கை மண்ணிலே தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்த ராஜபக்ச ஒரு இன துரோகியோ, எப்படி மோடி இந்திய மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் ஒரு இன துரோகியோ, அதே போன்று 2800க்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய இன துரோகி, பச்சை துரோகி திரு ராதாரவி அவர்களும் அவருடைய அணியை சார்ந்தவர்கள் தான். இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ, இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள். நீங்களே கேளுங்க.
அதான் நிக்கிறியா நீ தான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலண்ணே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒண்ணு நிப்போமே. நீ எனக்கு எதுல இருந்து அழைப்பு வரல, ஒன்றும் வரல.
இப்ப நிக்காத, நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், வேற என்ன. இப்ப நிக்காத, நின்று ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானம் ஆயிடும்.
ஆ, அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு தான்.
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எனக்கு ஒர்க் பண்ண, நான் நிக்கிறேன்.
ம், சரிங்கண்ணே.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கம்பு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்துட்டும் எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ,
உடனே உடனே நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்து.
அவ்வளோதான்.
சரிங்கண்ணே.
இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டுங்க பத்திரிகையாளர் நண்பர்களே, ஒன்றே ஒன்று மட்டும்.
எதா இருந்தாலும் வாழ்க வளமுடன்.
இந்த முக்கியமான பாயிண்ட்டு ரெண்டே ரெண்டு வரி தான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இலங்கை மண்ணிலே 1.5 லட்சம் மக்களை கொன்று குவித்த ராஜபக்ஷ அவர்கள் அதே சிங்கள மக்களால், இலங்கை மக்களால் தூக்கி வீசப்பட்டு எரியப்பட்டாரோ, நடந்து முடிந்த இசைக்கலைஞர் சங்கத்திலே பிஜேபியை சேர்ந்த தீனா அவர்கள் எப்படி எலெக்ஷனிலே தோல்வியுற்று தூக்கி வீசப்பட்டாரோ, எப்படி நடிகர் சங்கத்திலே ஊழல் முறைகேடுகளை செய்து நடிகர் சங்கத்தின் வாயிலாக திரு ராதாரவி அவர்கள் தூக்கி வீசப்பட்டாரோ, அதே போன்று நடக்கவிருக்கின்ற இந்த 2024-26 தேர்தலிலே ராதாரவி அவர்களும் அவர்களுடைய அணிகளும் டப்பிங் கலைஞர்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதனை எச்சரித்துக் கொள்கிறேன். அறம் வெல்லும், அறம் வெல்லும், அறம் வெல்லும். நன்றி, வணக்கம்.